சார், இப்போ இதுல இந்த யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேந்தரா வந்து கவர்னர் இருக்கிறார். இப்போ இந்த தீர்ப்பின் மூலமா தமிழ்நாடு அரசு நேரடியா வேந்தர்கள் நியமிக்குமா அல்லது முதலமைச்சரே வேந்தரா இருப்பாரா சொல்லியிருக்காங்க.
இந்த பத்து பில்ஸ்ல கவர்னர் வந்து சான்சலரா இருக்கிற அந்த யூனிவர்சிட்டியில வந்து அவரை ரிமூவ் பண்றதுக்காக தான் இது வந்து இயற்றப்பட்டது. இந்த பில்ஸ் வந்து இனி தீர்ப்பின் பிரகாரம் கவர்னர் வந்து deemed to have granted assent அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுத்ததால் இன்றிலிருந்து அவர் அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார்.
சிஎம் அது சான்சலரா இருப்பாங்க, புரிஞ்சு புரிஞ்சுக்க முடியுமா?
தமிழ்நாடு அரசு
நீங்க அந்த பில்ஸ்ல வந்து யாரை குறிப்பிட்டிருக்காங்களோ, தமிழ்நாடு அரசு நாமினேட் பண்றாங்களோ அவங்க தான் இந்த சான்சலரா இருப்பாங்க.
தமிழ்நாடு அரசு.
Sir, what, what,
Sir, கவர்னருக்கு கவர்னருக்கு ரிவ்யூ பெட்டிஷன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இன்னைய தேதியில இன்னைக்கு வந்து அது அட்டார்னி ஜெனரலே நீதிமன்றத்தில் சொன்னாரு. ஆனா வந்து தீர்ப்பு ப பகரப்பட்டுள்ளது. இதுமேல் வந்து நடவடிக்கை வந்து அவங்க என்ன போட்டாலும் பெட்டிஷன் போட்டாலும் அதை எதிர்த்து நாங்கள் வாதாடுவோம்.
sir, what about the NEET exemption bill, sir? ஏன்னா what is the court say on uh, bills that are readopted and sent to the
இல்லை, அந்த நீட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
இல்ல அந்த மாதிரியா மீண்டும் இயற்றப்பட்டு அனுப்பப்படுகின்ற
இந்த இந்த வழக்குல இந்த வழக்குல ஒரு கவர்னர் சட்டத்திற்கு எதிராக வந்து இல்ல ஒரு அமைச்சருடைய அட்வைஸ்க்கு எதிராக அவர் வந்து ஒப்புதல் வந்து நிறுத்தி வைத்தால் அவருக்கு மூன்று வழிதான் உள்ளது. அதை வந்து நிறுத்தி வைத்து அவர் வந்து மறுபடியும் அதை வந்து சட்டமன்றத்துக்கு தான் அனுப்ப வேண்டும். ஒன்று அவர் வந்து பில்லை பாஸ் பண்ணலாம், இல்லை அந்த பில்லை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கலாம். மூன்றாவது வந்து அவர் வித்தல்டுன்னும் போது அது ஆட்டோமேட்டிக்கா வந்து சட்டசபைக்கு வந்துவிடும். சட்டசபை இரண்டாவது தடவையாக அதை ஏற்றி அனுப்பும் போது கவர்னருக்கு எந்தவித ஆப்ஷனும் கிடையாது. இந்த இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பி கே பவித்ராவுடைய வழக்கை வந்து அதை வந்து தவறான ஜட்மெண்ட்னு சொல்லி அதை ஓவர் ரூல் பண்ணி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாவது தடவையாக ஒரு சட்டசபை ஒரு மசோதாவை அதே மசோதாவை ஏற்றி அனுப்பினால் கவர்னருக்கு எந்தவித ஆப்ஷனும் இல்லை, அவர் நிச்சயமாக அதுக்கு அசன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்போ வந்து ஒரு கவர்னர் வந்து பில்லை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பலாம்னா முதன் முறையாக அவருக்கு வரும்பொழுது அந்த நேரத்தில் அவர் வந்து அந்த ஆப்ஷனை உபயோகப்படுத்தி பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். அது ஜனாதிபதிக்கு அனுப்புறது வந்து அவர் கூட ஒரு ரைட் கிடையாது. அதை கூட அவங்க வந்து வரையறுச்சிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில நீங்க வந்து கவர்னருக்கு ஜனாதிபதிக்கு அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. எந்த சூழ்நிலையிலனா ஜனாதிபதி வந்து ஒப்புதல் கொடுக்கக்கூடிய மசோதாக்கள், அது போன்ற மசோதாக்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எஃபெக்ட் ஆகிற ஒரு மசோதாக்கள், அந்த மாதிரி தான் நீங்க வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பும். ரெண்டாவது தடையா நீங்க வந்து வரும்போதோ இல்லை முதல் தடையா வரும்போதோ நீங்க அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஜட்மெண்ட்ல கிளியரா சொல்லியிருக்காங்க.
அந்த டெபினிஷன்.
வராது இல்லையா சார் நம்ம NEET exemption bill?
NEET exemption bill வந்து ஒரு ஜ- ஜனாதிபதி வந்து அவங்க வந்து வித்தல் பண்ணி அதற்கு வந்து ஒப்புதல் அளிக்காததுனால இந்த ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் அதை நீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த நீட் சம்பந்தமா சொல்லலைனாலும் இவங்க லே லே பண்ணியிருக்க அந்த ரூலிங்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்த நீட் மசோதா ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்ததை கூட நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஜட்மெண்ட்ல தெல்ல தெளிவாக ஒரு லா லே டவுன் பண்ணியிருக்காங்க.
அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து திருப்பி மூவ் பண்ணுமா சார் இந்த நீட் எக்ஸம்ஷன் கேஸ்?
அது அது முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும்.
நாளைக்கு நாளை மீட்டிங் சார்.
சார், இந்த வக்பு சட்டம் வந்து உச்சநீதிமன்றம் எந்த லெவலில் இருக்கு சார்? வழக்கு தொடர்ந்துருக்கீங்க இல்லையா?
அது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அட்வைஸ் பிரகாரம் அது நேத்திக்கே நாங்கள் தாக்கல் செய்து விட்டோம். அஹ், அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து வர்ற திங்கட்கிழமை அன்னைக்கு விசாரணைக்கு வர வாய்ப்புகள் உள்ளது. என்னைக்கு வரும்னு ச- தெரியல. உச்ச நீதிமன்றம் தேதி என்ன என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு அஹ், பிரகாரம் வரும் அந்த வழக்கு. நன்றி, வணக்கம்.